இங்கே வந்து ஒரு கைப்பிடி மண் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து இந்த கோயிலில் வேண்டி பூஜை செய்து எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் வச்சுங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்கள் வீடு கட்டுற பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நல்லபடியாக வீடு கட்டுவீங்க அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்குங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கோயிலுக்கு வர்றவங்களாம் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காகவும் வர்றாங்க. நிறைய வீடு பிரச்சனை, நில பிரச்சனை இருக்கிறவங்களும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து 2 பிள்ளையார் இருக்காங்க, வலம்புரி, இடம்புரி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற இடம் salem மாவட்டத்தில் Belur Thanthoondreswarar கோயில் தாங்க. இந்த தாந்தோன்றீஸ்வரர் கோயில் salem மாவட்டத்தில் இருக்கிற ஐம்பூத தலங்களில் நிலம் சார்ந்த ஒரு தலமாகுங்க. இதனுடைய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இங்கே வந்து லிங்கம் சுயம்பு லிங்கம்ங்க. இதுக்குன்னு ஒரு கதையே இருக்குது. மிளகு செட்டியார் அப்படின்றவர் வந்து வாணிகம் செய்கிறதுக்காக போயிட்டு இருக்காரு. நடுக்காலில் பசி எடுக்கவே சுண்டைக்காயை நறுக்கி சமைக்கிறதுக்காக நறுக்கிறாருங்க. அப்போ ஒரு குரல் கேட்குது. அந்த குரல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கு தலை வலிக்குது, மிளகா அரைச்சி 10 போடு அப்படின்னு சொல்லுது. அது பயந்து போய் என்கிட்ட மிளகு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உளுந்து தான் இருக்குது அப்படின்னு வீட்டுக்கு ஓடிடுறாருங்க. வீட்டுக்கு ஓடினோடனே போய் பார்த்தாக்கா அங்கே இருந்த மிளகுலாம் வந்து உளுந்தாக மாறி இருந்தது. மறுபடியும் பயந்து அதே இடத்துக்கு வந்து, இறைவா எனக்கு வந்து ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அதே அரசரி குரல் என்ன சொல்லுதுன்னா, நீ எங்கே இடிச்சியோ அந்த இடத்த இருக்கிற மண்ணை எடுத்து உளுந்து மேலே போட்டேன்னா உனக்கு எல்லாமே மிளகா மாறிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்காக மண் எடுக்க போகும்போது அங்கே இருந்ததை பார்த்தது தான் அந்த சுயம்புலிங்கங்க. அந்த சுயம்புலிங்கத்தை வந்து அவர் எடுத்துகிட்டு போய் இங்கே வச்சிருக்காரு. இதுதான் வந்து அவர் கட்டின கோயிலுங்க தாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய அரசர்கள் வந்து இன்னும் நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகிய சிற்பங்களோட அந்த கோயில் வந்து மிகப்பெரிய தலமாக தாங்க இருக்குது. இங்கே நிறைய கல்யாணமும் நடக்குது. அதே மாதிரி கணபுல நாயனார் வந்து இங்கேயே பிறந்து வளர்ந்து இறைவனடி சேர்ந்தார் அப்படின்றதும் ஒரு கருத்தாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நிலம் சார்ந்த ஒரு இடமா இருக்கிறதுனால இங்கே வந்து நிலப்பிரச்சனைகள்லாம் வந்து இங்கே வந்து வேண்டுறவங்களுக்கு நிலப்பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்றதும் ஒரு ஐதீகமாக இருக்குங்க. நிலம் மட்டும் இல்லை, வீடு சார்ந்த பிரச்சனைகளும் தீருது. அப்புறம் கல்வி, செல்வம் இதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகுது இந்த தலத்துக்கு வந்து வேண்டுனா அப்படின்றதும் ஒரு இதாக இருக்குங்க. இங்கே வந்து ஒரு கைப்பிடி மண் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து இந்த கோயிலில் வேண்டி பூஜை செய்து எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் வச்சுங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்கள் வீடு கட்டுற பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நல்லபடியாக வீடு கட்டுவீங்க அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்குங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கோயிலுக்கு வர்றவங்களாம் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காகவும் வர்றாங்க. நிறைய வீடு பிரச்சனை, நில பிரச்சனை இருக்கிறவங்களும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து 2 பிள்ளையார் இருக்காங்க, வலம்புரி, இடம்புரி பிள்ளையார் இருக்குங்க. அந்த 2 சாமியும் வந்து சங்கடகர சதுர்த்தினிக்கு அபிஷேகம் அர்ச்சனைலாம் செய்து அதுக்கு வெள்ளருக்கு மாலையும் அதுக்கப்புறம் அருகம்புல் மாலையும் போட்டு நீங்கள் வணங்குனீங்கன்னு சொன்னாக்கா திருமண தடையெல்லாம் நீங்கி திருமணம் நடக்கும் அப்படின்றது தாங்க ஐதீகம். இங்கே நிறைய கல்யாணம்லாம் நடக்குதுங்க. அந்த கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அம்மி மிதிக்கிறதும் அருந்ததி பார்க்குறதும் நடக்கிறது இல்லை. ஏன்னாக்கா இங்கே வசிஷ்ட முனிவர் வந்து இருந்ததுனால அருந்ததியும் இவரும் இருந்ததுனால இங்கே வந்து அந்த சம்பவம் நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க.